வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர ஆடுகின்ற ஊஞ்சல் நீ.
என்ன ஹரி, வெளியில போலான்னு சொல்லி கூப்பிட்டு வந்த, இப்போ என்னடானா இவ்வளோ அமைதியா இருக்க? பார்க்க ஏதோ ஆழ்ந்த சிந்தனையில இருக்க மாதிரி தெரியுது. அப்படி என்னதான் யோசிச்சுட்டு இருக்க?
அது ஒண்ணும் இல்ல பூஜா, எல்லாம் நம்ம இந்துவை பத்தி தான்.
இந்துவை பத்தியா? ஏன் இந்துக்கு என்னாச்சு?
இல்லப்பா, அவளுக்கும் சஞ்சய்க்கும் இடையில ஏதோ ஒன்று நடந்திருக்கு. அவங்களுக்குள்ள ஏதோ கருத்து வேறுபாடு இருக்க மாதிரி தெரியுது.
ஹே, என்ன ஹரி சொல்ற? அப்பனா சஞ்சய் இந்துவும் லவ் பண்றாங்கன்னு சொல்றியா?
கன்ஃபார்மா தெரியலப்பா, ஆனா பார்க்க ஓரளவுக்கு அப்படிதான் தெரியுது.
ஹே, என்னப்பா அப்படி குழப்புற? சரி, எதை வச்சு சொல்ற சஞ்சய் இந்து லவ் பண்றாங்கன்னு?
இல்ல பூஜா, சஞ்சய் வந்ததுல இருந்தேவும் நானும் இந்துவை நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஏதோ ஒரு டிஸ்டர்ப்டாவே இருக்கா. ப்ளஸ் அவளுக்கும் சஞ்சய்க்கும் இடையில அடிக்கடி சண்டை வந்துகிட்டே இருக்கு. அது மட்டும் இல்ல, சஞ்சய் இப்போ ஊருக்கு போய் ரெண்டு நாள் ஆக போகுது. அவன் இல்ல, ஆனா அவனை நினைச்சு அவளா தனியா புலம்பிட்டு இருக்கா. இதெல்லாம் பார்க்கும்போது ஏதோ அவங்களுக்குள்ள இருக்கு, அது என்னன்னு தான் தெரியல.
ஓ அப்படியா? ஆமா, இதுக்கு என்ன பண்ணலாம்னு முடிவு எடுத்திருக்க?
இதை பத்தி நானும் அப்பா கிட்ட டிஸ்கஸ் பண்ணேன் பூஜா. அப்பாவும் நானும் என்ன நினைச்சோம்னா, சரி சரளா ஆண்டிட்ட கேட்டு பார்ப்போம். ஏன்னா நாலு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க கூட இருந்தது அவங்க தானே, வேற யாரும் இல்லை. ஸோ அவங்க கிட்ட கேட்டா இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கும்னு நினைக்கிறோம்.
ஹே, என்னப்பா இப்படி லாஜிக்கே இல்லாம பேசுற? பையனோட லவ்வை பத்தி அம்மா கிட்டேயே போய் கேட்பீங்களா? எந்த அம்மாவுக்கு தெரியும் சொல்லு? ம், நீயும் நானும் இப்போ லவ் பண்றோம். இது உங்க வீட்டில் யாருக்கா தெரியுமா? ம், யோசிச்சு பாரு ஹரி.
ஓ, நான் இந்த ஆங்கிள் யோசிச்சே பார்க்கல பூஜா. இப்போ நம்ம என்னதான் பண்றது? ஹிந்து ரொம்ப பாவம்ப்பா, அவளுக்கு எந்த தப்பும் நடந்துடக்கூடாது. அதே நேரத்தில் சஞ்சய் ரொம்ப நல்லவன். அதனால தான் எனக்கு என்ன தோணுதுன்னா, எப்படியாவது அவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சிடணும்னு தோணுது. அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு தான் இருக்கு, அதை சரி பண்ணிட்டாலே போதும். அதுக்கு முத அவங்க மனசுல என்ன நினைக்கிறாங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும்.
இங்க பாரு ஹரி, ஒன்று பண்ணலாம். நான் வேணா இந்துக்கிட்ட இதை பத்தி பேசுறேன்.
ஹே இல்லை பூஜா, அது சரி வராது. நமக்கு தெரியும்ன்றது இந்துக்கு தெரிஞ்சா அவள் ரொம்ப ஃபீல் பண்ணுவா. அதுவும் இல்லாமல் நம்மக்கிட்ட ஓப்பனாக எதையும் சொல்ல மாட்டா.
இதை பாரு ஹரி, நம்ம கிட்ட இருக்க ஒரே சான்ஸ் இதுதான். அவகிட்ட பேசினாதான் அவ மனசுல அவ என்ன நினைக்கிறாங்கிறது நமக்கு தெரியும். நீ வேணா சஞ்சய் கிட்ட பேசிப்பாரு, நான் இந்து கிட்ட பேசுறேன். அப்போ ஒருத்தர் மனசுல ஒருத்தர் என்ன நினைக்கிறாங்கன்றத நம்மளாவது அவங்களுக்கு புரிய வைக்கலாம்ல. ம்,
ம் சரி ஓகே பூஜா, நீ சொல்கிறதும் பெட்டராக தான் தெரியுது. சரி நம்ம அப்படியே ட்ரை பண்ணி பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு. இந்து ஓப்பனாக உன்கிட்ட சொல்லுவான்னு உனக்கு நம்பிக்கை இருக்கா?
இங்கே பாரு ஹரி, ஒரு பொண்ணு மனசுல என்ன நினைப்பாங்கிறது இன்னொரு பொண்ணுக்கு கண்டிப்பாக தெரியும். கண்டிப்பாக என்கிட்ட இந்து ஷேர் பண்ணுவா, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு.
ம் நான் ட்ரை பண்ணுறேனே. ம்
ம் அப்போ ஓகே பூஜா, நீ இன்னைக்கு ஈவினிங்கே இந்து கிட்ட பேசுறியா?
ம் சரி சரி, நான் பேசுகிறேன். சார் இப்போவாது கொஞ்சம் சிரிக்கலாமே.
<laughs> சரிங்க மேடம்.
ஏன் சஞ்சய் என் வாழ்க்கையில் திரும்ப வந்தேன்? வராமலே இருந்திருக்கலாமே. உன்னை மறந்து நிம்மதியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் இப்போ தான். திடீர்னு என் முன்னாடி வந்து என் வாழ்க்கையே ஒரு வழியாக்கிட்டியே. ம் நான் என்ன பாவம் பண்ணேன்? யாரு? நான் தான் இந்து பூஜா. ஆ உள்ள வாங்க பூஜா, வாங்க பூஜா, வந்து உட்காருங்க. என்ன திடீர்னு வந்திருக்கீங்க? சொல்லியிருந்தா நானே வந்திருப்பனே. ஹே இந்து, உன்னை பார்க்க நான் வரக்கூடாதா? ஹே பூஜா, அப்படிலாம் இல்லைப்பா. சரி வாங்க, வந்து உட்காருங்க. நான் ஒன்று உங்ககிட்ட கேட்டால் நீங்கள் தப்பாக எடுத்துக்க மாட்டீங்களே? என்ன பூஜா இப்படியெல்லாம் கேள்வி கேட்குறீங்க? நான் எதுக்கு தப்பாக எடுத்துக்க போகிறேன்? கேளுங்க. இந்து, எனக்கு கேட்குறதுக்கே கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்குது. இருந்தாலும் உங்ககிட்ட கேட்கணும்னு தோணுது, அதனால கேட்குறேன். ஏய் பூஜா, ஏன் இப்படி பேசுகிறீங்க? பரவாயில்ல, நீங்கள் எது கேட்டாலும் நான் தப்பாக எடுத்துக்க மாட்டேன், கேளுங்க. இந்து, நீயும் சஞ்சயும் லவ் பண்ணுறீங்க தானே? இதை பாரு பூஜா, தயங்காமல் சொல்லு. உன் மனசில் என்ன இருக்குங்கிறத என்கிட்டயாவது வெளிப்படையாக பேசு. அது வந்து இல்லை பூஜா, நீங்கள் ஏதோ தப்பாக நினச்சிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சஞ்சயும் லவ்லாம் பண்ணலை. இங்கே பாருங்க இந்து, எந்த விஷயமா இருந்தாலும் வெளிப்படையாக பேசினாதான் நமக்கு ஒரு முடிவு கிடைக்கும். நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளேயே வச்சுருக்கீங்க. உங்களுக்கு ஷேர் பண்ணக்கூட ஆள் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நானும் உங்களை மாதிரி தான், அதனால தான் கேட்குறேன். ஒரு பொண்ணோட மனசு இன்னொரு பொண்ணுக்கு தானே தெரியும். எனக்கு புரியுது இந்து, உங்கள் கண்கள்லேயே பார்த்தா தெரியுது நீங்கள் ஏதோ கஷ்டத்தில் இருக்கீங்க. அது என்னன்னு சொல்லி என்கிட்ட கொஞ்சம் ஷேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்கும்ல. சொல்லுங்கள், உங்களுக்கும் சஞ்சய்க்கும் என்னதான் பிரச்சனை? நீங்களும் சஞ்சயும் லவ் பண்ணி எதுவும் கருத்து வேறுபாடில் பிரிஞ்சிட்டிங்களா? ஆனால் பூஜா, உங்களுக்கு எப்படி இதை பற்றி தெரிஞ்சிச்சு? ஹரி எதுவும் உங்ககிட்ட சொன்னானா? ஹரிக்கு என் மேலே எதுவும் டவுட்டா? அதனால தான் இப்படி கேட்குறீங்களா? ம் ஆமாம், ஹரிக்கு மட்டும் இல்லை, உங்கள் மாமாவுக்குமே உங்கள் மேலே டவுட் தான். என்ன சொல்கிறீங்க? மாமாவுக்குமே அது தெரியுமா? எப்படி? ம் இங்கே பாரு இந்து, ஒருத்தவங்க மேலே உண்மையான அன்பு வச்சிருந்தா அவங்க கஷ்டத்தை நம்மக்கிட்ட சொல்லணும்னு அவசியமே இல்லை. அவங்களோட கண்களை பார்த்தே நம்மளாவே புரிஞ்சுக்குவோம். அது மாதிரி தான் உங்கள் மாமாவும் நீ முத முத சஞ்சயை பார்த்து நடந்துக்கிட்ட விதத்திலே உன்னை கண்டுபிடிச்சிட்டாரு. ஆனால் ஹரி தான் கொஞ்சம் டிலே பண்ணிட்டான். ம் இப்போ எதுக்கு அதை பற்றி பேசிக்கிட்டு? நீ முத சொல்லு இந்து, உன் வாழ்க்கையில் என்ன நடந்துச்சு? இல்லை பூஜா, அந்த கசப்பான நினைவுகளை நான் மறக்கணும்னு நினைக்கிறேன். அதை பற்றி யார்கிட்டையும் நான் சொல்லணும்னு எனக்கு தோணலை. இதை பாரு இந்து, நீ முத தடவை என்னை பார்க்கும்போது என்ன சொன்ன? நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரின்னு சொன்னேல. உன் ஃப்ரெண்டுக்கிட்ட கூட இதை ஷேர் பண்ண மாட்டியா? ம் நான் இவ்வளோ கேட்டும் நீ ஷேர் பண்ணலைன்னா பரவாயில்ல.
இருக்கட்டும், நான் உனக்கு அந்நியமா படுறேன் போல. சரி, அப்போ நான் கிளம்புறேன் இந்து. ஹே பூஜா, இப்படிலாம் பேசி கஷ்டப்படுத்தாதப்பா. ம், பின்ன என்னப்பா, நீ மட்டும் என்னவா, உன் மனசில் இருக்கிறத என்கிட்ட ஷேர் பண்ணலாம்ல. ம் சரிப்பா, நான் சொல்கிறேன். நாலு வருஷத்துக்கு முன்னாடி. அடியே இந்து, ஷோ இவ இன்னும் எந்திரிக்கலையா? இந்துமா எந்திரி, காலேஜுக்கு டைம் ஆகுதுல. ம் லேட்டாக எந்திரிச்சு அவதி அவதியாக கிளம்புறது, அப்புறம் காலையில் சாப்பிடாம கூட காலேஜுக்கு ஓடிடுறது. இந்து, ம் இங்கே ஒருத்தி கரடியாக கத்திட்டு இருக்கேன், அசராம தூங்குற பாரு. இந்து, ம் ஏம்மா அப்படி டிஸ்டர்ப் பண்ணுற? தூக்கம் வருதுமா. ம் வரும்டி, தூக்கம் வரும். உனக்கு ஏழு மணி வரைக்கும் தூக்கம் வரும். அதுக்கப்புறம் எந்திரிச்சு அவதி அவதியாக கிளம்புறது. பொறு, உங்க அப்பாவை கூப்பிட்டு வரேன். ஏங்க ஏங்க.
என்ன லட்சுமி, காலங்காத்தால எதுக்கு இப்படி கத்திக்கிட்டு கிடக்க? புள்ள தூங்குற நேரத்துல.
ம் சரித்தே, அப்பாவுக்கு மக தப்பாம தானே பிறந்திருக்கா, மகளுக்கு அப்பா சப்போட்டா. ஏங்க மணி ஏழாவது, இவ இன்னும் எந்திரிக்காம தூங்கிட்டு இருக்கா. இவளை முத எழுப்புங்க, எனக்கு சமயக்கட்டுல வேலை இருக்கு, நான் வரேன்.
இப்படி இந்து எந்திரிடா, காலேஜ் கிளம்பணும்ல, லேட் ஆகுது. உங்க அம்மா வேற கத்திக்கிட்டு இருக்கா. வேமா எந்திரி.
அப்பா, இந்த மம்மி ரொம்ப மோசம்ப்பா, காலங்காத்தால வந்து காதுக்குள்ளேயே கத்துறாங்க.
அவ என்னம்மா செய்வா? நீ வேமா எந்திரிச்சு கிளம்பணும்ல. நீ லேட்டா எந்திரிச்சின்னா அப்புறம் சாப்பிடாம கூட ஓடி போயிடுவ. அதுக்கு பயந்துக்கிட்டு தான் அவ உன்னை எழுப்புறா. சரிம்மா, வேமா போய் குளிச்சு கிளம்பு, காலேஜுக்கு டைம் ஆச்சுல.
ம் ராஜேந்திரன் என்னைக்கு தான் பொண்டாட்டியை விட்டு கொடுத்தாரு? சரிங்கப்பா, நான் கிளம்புறேன்.
<laughs> விளையாட்டு பிள்ளை.
அம்மா டைம் ஆச்சுமா. பொருடி, இதை வந்துட்டேன். லஞ்சில் உள்ள பேக் பண்ணியாச்சு, எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோ. மதியானம் ஃபுல்லாக சாப்பிட்ரு, மிச்சம் கொண்டு வந்துடாத என்ன. ஆ சரிம்மா, கூடு, பேசிட்டே இருக்காம, எனக்கு டைம் ஆச்சு. சரிம்மா, அப்போ நான் கிளம்புறேன். ஏய் என்னடி கிளம்புறீங்கிற? ஒரு ரூபா சாப்பிட்டுட்டு போடி, எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ஆ மணி எத்தனைன்னு பாத்தியா? எனக்கு டைம் ஆச்சுமா, லேட் ஆச்சு ஆல்ரெடி. நான் வேற சரளாத்தைய போய் பார்த்துட்டு போகணும். ஆஹா எனக்கு லேட் ஆச்சு, நான் கிளம்புறேன். ம் காலையில வெள்ளனே எந்திரிக்கிறது கிடையாது, இப்போ என்னடா அவதி அவதியா ஓடுறது, இவ்வளவு திருத்தவே முடியாது. வாடா இந்துக்கண்ணே, இன்னும் இந்த சின்ன பிள்ளைத்தனத்தை விடுறதே இல்ல. என்ன சரளாத்த, அடுப்புல வேலை நடக்குது போல? ஆமாடா இந்து, இப்பதான் சமைச்சிட்டு இருக்கேன். என்ன காலேஜ் கிளம்பிட்டியா? ஆ கிளம்பிட்டாத்த. ஆமா, உங்க வீட்டு ஹிட்லர் இந்த வாரம் இன்னும் வரலையா? ம் என் புள்ள உனக்கு ஹிட்லரா? தைரியமானவ, அவன் வரும்போது அப்படி கூப்பிடேன். இங்க வேற அத்தை, உங்க பிள்ளைய முன்னாடி பார்த்தா கைகள்லாம் கிடுகிடுன்னு நடுங்கிருது. அப்படி இருக்கையில எப்படி நேர்ல ஹிட்லர்னு கூப்பிட முடியும்? அதனாலதான் உங்ககிட்ட சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிறேன். ம் ஹிட்லரை ஹிட்லர் தானே சொல்ல முடியும். ம் உன்கிட்ட பேசி ஜெயிக்க முடியுமா? சரி இருக்கட்டும் அத்தை, என்ன ஹிட்லர் இன்னும் காணோம்? இந்த வாரம் இந்நேரம் வந்திருக்கணுமே. அவனுக்கு ஏதோ மும்பையில இன்னும் வேலை இருக்குன்னு சொன்னாமா, அதனாலதான் இன்னும் ஒரு ரெண்டு நாள் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன் அத்தை, உங்க பிள்ளைக்கு உள்ளூர்லாம் வேலை இல்லையோ? மும்பையில தான் போய் தங்கி வேலை பார்க்கணுமோ? ம் வாரத்துக்கு ஒரு தடவை தான் வீட்டுக்கு வராரு, அதுவும் கரெக்டாக வர்றது கிடையாது. இதெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்களா? <laughs> நீ வேணா கேளு.
ஆத்தடி, அந்த ஹிட்லர் கிட்ட நம்மளால பேச முடியாதுப்பா. சரி அத்தை, அப்ப நான் காலேஜ் கிளம்புறேன், பாய். <laughs> சரிடா இந்து. என்ன வழக்கம் போல லட்சுமியை கத்த விட்டுட்டு தானே வந்திருப்ப? <laughs> உங்க ஃப்ரெண்டுக்கு நீங்க ஏண்டுக்கிட்டு வந்துருவீங்களே. சரி, எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன். அடி இந்து, என்ன இன்னைக்கு பார்க்க ரொம்ப டல்லா தெரியலையே? ம், உங்க வீட்டு ஹிட்லர் இன்னும் வரலையா? ஆமாடி, இந்த வட்டமும் லேட்டா வருவான் போல. இன்னும் ரெண்டு நாள் ஆகும்னு சொல்றாங்க. ம் ம் ரெண்டு நாள் தானடி, அதுக்கு ஏன் மூஞ்சி இப்படி தூக்கி வச்சிருக்க? ரெண்டு நாள்ல வந்துருவான்ல, போய் பார்க்க வேண்டியதானே? ஏய், அவன் இவன் சொன்ன பல்ல உடைச்சிருவேன் பாத்துக்கோ. சரிம்மா தாயே, உங்களால நான் அவன் இவன் சொல்லல. இன்னும் ரெண்டு நாள் தானே வந்துருவார்ல, அப்புறம் ஏன் ஃபீல் பண்ண? ஃப்ரீயா விடு. ம், உனக்கெல்லாம் புரியாதுடி. ரெண்டு நாள் ம் ரெண்டு யுகம் மாதிரி போகும். எப்படா அவரை பார்ப்போன்னு இருக்கும். ம் ம் புரியுது புரியுது, I will understand. சரி, எப்போ உன்னோட லவ்வை உங்க ஹிட்லர் கிட்ட சொல்ல போற? ம், அந்த ஹிட்லர் சொன்னோடனே உன் மூஞ்சில தௌசண்ட் வாட்ஸ் பல்பே எரிஞ்சிருமே. போது சிரிச்சது, சொல்லுடி, எப்போ சொல்ல போற? அது அதெல்லாம் நான் யோசிக்கலப்பா, சொல்லணும். ம், எப்பன்னு தான் தெரியல. ஆனால் அவரை பார்த்தாலே எனக்கு கை கால்லாம் நடுங்குதே. ஆ, எப்படி சொல்ல போறேனே தெரியல. ம், இப்படி இருந்தாலும் எப்படி செட் ஆகும்? சரி விடு, உனக்கு சொல்ல முடியலைன்னா உன் ஆளை நான் ட்ரை பண்ணவா? ஏய், ஓவரா பேசாதடி, பல்ல உடைச்சிருவேன். என்ன என்னடி இப்படி பயந்துட்டே தெரிஞ்சீன்னா எப்போ சொல்லுவியா? <laughs> சொல்லுவேன், கூடிய சீக்கிரமே சொல்லுவேன். அவருக்கு பர்த்டே வரப்போகுதுல, அதுக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்கேன். அதை கொடுத்துட்டு ப்ரப்போஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். வாரே வா, நம்ம இந்துவா இது? வாழ்த்துக்கள் டி, வாழ்த்துக்கள். <laughs> Thanks D. அப்புறம் என்ன, சாயந்தரம் உங்க வீட்டுக்கு தானே ஸ்ட்ரைட்டா? உங்க அத்தை வீட்டுக்கு போக மாட்டேல? ஆ, அது எப்படி, நான் எங்க அத்தை வீட்டுக்கு போகத்தான் செய்வேன். அது எப்படி போகாம இருப்பேன்? எங்க வீட்டில் போய் பேக்கை வச்சோடனே எங்க அத்தை வீட்டுக்கு தான் போவேன். ஏய், எப்படி அந்த ஹிட்லரும் அந்த வீட்டில் இல்லை, அந்த வீட்லயே தினமும் இருக்கணுங்கிற, ஏன்டி இப்படி இருக்க? ம், அதெல்லாம் உனக்கு புரியாதுடி. அது நான் வாழ போகிற வீடுடி, அங்கே நான் போகாமல் வேற யார் போவா? ம், அதுவும் இல்லாமல் எங்கள் அத்தை எனக்கு சின்ன வயசுலேருந்தே பெஸ்ட் ஃப்ரெண்ட். ம், என் ஃப்ரெண்டை பார்க்க தினமும் நான் போக தான் செய்வேன். யார் என்ன கேட்க முடியும்? எங்கள் அப்பா அம்மாவே கேட்க மாட்டாங்க. <laughs> அந்த திணக்கத்தில் தானடி அலையிற. சரி, நல்லபடியாக முடிஞ்சா சரிதான். உன் லவ் சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா எனக்கு ட்ரீட் வைக்க மறந்துடாதடி. <laughs> இவ ஒருத்தி ட்ரீட்டு ட்ரீட்டுன்ட்டு. கண்டிப்பாக உனக்கு ட்ரீட் வைப்பேன், ஓகே? அப்ப சரிப்பா, நமக்கு அதுதான் முக்கியம்.
என்ன இந்த அத்தை ஆளையே காணோம்? ம் எங்கே போனாங்கன்னு தெரியல. சரி, நம்ம போய் நம்ம ஹிட்லர் ரூமில் ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம். இந்த ஹிட்லர் மாதிரி ரூமை யாராலையும் சுத்தமாக வச்சுக்க முடியாது. ம் பார்க்க பேச்சுலர் ரூம் மாதிரியா இருக்கு. ம் இங்கே பாரு, காரில் நின்று போஸ் கொடுத்துக்கிட்டு இருக்குது. ம் போஸ் கொடுக்கறதெல்லாம் நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் சிரித்து பேசினா குறைஞ்சா போயிடுவீங்க. ம் ம் உங்களை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல தோணுது. ஆனால் நேரில் பார்த்தா தான் பேச்சே வர மாட்டேங்குதுப்பா. ம் இதுக்கெல்லாம் காரணமும் நீங்கள் தான். ம் இந்த அத்தைக்கு கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லைப்பா. ஆளே இல்லை. இந்த ரூமில் ஏன் ஸ்க்ரீனை இப்படி திறந்து வச்சுருக்காங்க? ம் ம் நான் வாழ போகிற வீடு தானே, நான் தான் சுத்தமாக வச்சுக்கணும். சரி, இந்த ஸ்க்ரீனை பூட்டி விடுவோம். ஆனால் ஸ்க்ரீன் நம்ம ஹைட்டுக்கு எட்டாதே. என்ன பண்ணலாம்? ஆ, அந்த சேரில் ஏறி க்ளோஸ் பண்ணி விடுவோம். ம் ம் ஐயோ அம்மா!
ஏய் பாத்து. ஹே ஹலோ,
அச்சோ, இவர் மேலே விழுந்தோம். அதான் நமக்கு அடிபடலையா?
ஒரு மின்சார பார்வையின் வேகம் வேகம் உன்னோடு நான் கண்டு கொண்டேன். ஒரு பெண்ணோடு தோன்றிடும் தாபம் தாபம் என்னோடு நான் கண்டு கொண்டேன்.
அத்தை இவர் இன்னைக்கு வரலன்னு தானே சொன்னாங்க. இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு தானே வருவேன்னு சொன்னாரு. அப்புறம் எப்படி?
என்ன ஏன் அப்படி பாக்குற?
இல்லை, அது ஒன்றும் இல்லை. என்ன இன்னைக்கே வந்துட்டீங்க?
வாட்?
இவன் ஒருத்தன் வாத்து கோழின்னுக்கிட்டு. இல்லை, ரெண்டு நாள் கழிச்சு தான் வருவீங்கன்னு அத்தை சொன்னாங்க. இன்னைக்கே எப்படி வந்தீங்க? அதான் கேட்டேன்.
ஏய் என்ன கீழே இறங்க போறியா, இல்ல இப்படியே உன்னை தூக்கிட்டே இருக்கணுமா?
அச்சிச்சோ, சாரி சாரி. அச்சிச்சோ, இப்படி பார்க்குறானே, இவன்ட்டு என்ன பேசுறது? ரொம்ப thanks.
எதுக்கு?
ம் சரியான ஹிட்லர். ஆ, அது நீங்கள் என்ன கீழே விடாமல் பிடிச்சிங்களே, அதுக்கு தான்.
ஆ ஓகே. ஆமா, என் ரூம்ல நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
அது ஒன்றுமில்ல, அத்தை வீட்டில் இல்லையா, அதான் இங்கே ஸ்க்ரீன்லாம் ஓப்பனில் இருந்துச்சு. சரி, நீங்கள் வேறு இல்லை, எதுக்கு ஸ்க்ரீன் ஓப்பனில் இருக்குன்னு க்ளோஸ் பண்ணலான்னு நினச்சேன். அதான் சேரில் ஏறி.
சேர்ல ஏறி கீழே விழுகணும்னு ட்ரை பண்ணியா? ம் நான் வரப்போய் சரியா போச்சு. இல்லைன்னா இந்நேரம் கீழே விழுந்து அடிபட்டிருக்கும்ல.
ம் இதுக்கு அடிபட்டிருந்தாலே தேவலை.
என்ன சொன்ன?
இல்லை, அது ஒன்றும் இல்லை, நான் போய் அத்தையை பார்த்துட்டு வரேன்.
ம் போ, போகும்போது டோரை க்ளோஸ் பண்ணிட்டு போ. இது பாரு, என் அனுமதி இல்லாமல் என் ரூம்குள்ள வர வேலை வச்சுக்காத. ஓகே போ.
ம் சரியான ஹிட்லர். இவனை கட்டிக்கிட்டு நான் எப்படி தான் சமாளிக்க போகிறேனோ தெரியல.
ஹலோ, என்ன இன்னும் நிக்கிற?
ஆ ஒன்றும் இல்லை, இந்த இதோ கிளம்பிட்டேன். ம்.
வர வர அழகாய்கிட்டே போறாளே. ம் இவளை பார்த்தா நமக்கே எல்லாம் மறந்து போகுது. ஆ என்ன செய்யறது, படிக்கிற பொண்ணு. கொஞ்ச நாளைக்கு இவகிட்ட இருந்து விலகி இருக்கிறது தான் அவளுக்கு நல்லது. ம்.